சின்னஞ்சிறு கிளியே சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புவனா கிருபா கிட்ட இல்லாதும் பொல்லாதும் ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வீட்டில் இல்லைங்கிறாங்க. எது வீட்டில் இல்லையா, எங்கே போயிட்டா? அது சொல்லலாம் கொள்ளாமல் போயிருக்கா.
பழக்க
வழக்கத்தா பாரு, வீட்டில் சொல்லிக்காம தான் எங்கேயும் வெளியில் போவாங்களா?
இதெல்லாம்
வீட்டில் வளர்ந்த பழக்கம் அப்படி அப்படின்னு சொல்லி ரொம்ப மோசமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு கருணா போய் கூட்டிகிட்டு வர போகிறாங்க.
இந்த
கருணா இந்த மாதிரி ரெண்டு பேரும் வரதை பார்த்து அவங்க அப்பா, என்ன இது, இவ அப்படி பேசிட்டு இருந்தா, பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ஆனால் இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தான் வாழ்றாங்க போல இருக்கு, நம்புறதா இல்லை நம்பாமல் இருக்கிறதா ஒன்றும் புரியலையேன்னு அவங்க அக்காவும் அவங்க அப்பாவும் பார்க்குறாங்க.
நம்
அப்பா இந்து போயிட்டா அப்படின்னு சொல்லவும், இந்து கிளம்பிட்டாளா, அப்போ இந்து கருணா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டு தான் இருக்காங்களாங்கிறாங்க.
இந்த
அதான்ப்பா எனக்கு என் கண்ணையே நம்ப முடியல, ஆச்சரியமா இருக்குதுங்கிறாங்க சித்ரா.
இந்த
வெளியில வந்து பாக்குறாங்க, கருணா பைக் எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் பைக்ல தான் போக போறோமாங்கிறாங்க. ஏன் உனக்கு இஷ்டம் இருந்தா என் பைக்ல வா, இல்லைன்னா நடந்து வாங்குறாங்க. சரி சரி என்ன பண்றது, வேற வழி இல்லை, நானும் உன் பைக்லயே வரேன்னு சொல்லி கருணா கூட வராங்க. வீட்டுக்கு வந்து கருணாவும் ஜோடியும் பைக்ல இருந்து இறங்கி வராங்க.
இந்த ஒன் வீட்
வீட்டுல புவனா கிருபா இருக்கிறத பார்த்துட்டு இப்போ புவனா எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பா. ஆனால் அவங்க கோவப்படுறாங்களேன்னு நீயும் கோவப்படுறாத, எங்கள் அண்ணனோட ஆத்திரத்துக்கும் கோவத்துக்கும் ஆளாயிடாத, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேங்கிறாங்க கருணா. கிருபா புவனா கிட்ட நீ போய் இந்து கூப்பிடுங்கிறாங்க. இந்து போய் கூப்பிடும்போது இந்து மாதிரி அப்படியே உள்ளே போகிறதா வேண்டாமா கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்கிறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏய் நான் தான் உன்னை உள்ளே வான்னு சொன்னேன், என்ன யோசிச்சுட்டு இருக்க, நீ எல்லாத்துக்காலையும் மன்னிப்பு கேட்கணும், முக்கியமாக என்கிட்டயும் மன்னிப்பு கேட்டே தான் ஆகணுங்கிறாங்க. எல்லாம் உங்கள் அக்காவுக்காகத்தானே நீ இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்க, உங்கள் அக்காவுக்காக நீ என்ன வேணாலும் செய்வேன்னு தெரியும், எல்லாத்துக்காலையும் விழுந்த நீ மன்னிப்பு கேட்டால் தப்பிச்சுக்கலாம், வந்து மாமா கிட்ட பதில் சொல்லுவா அப்படின்னு புவனா கூப்பிட்டு போகவும் அப்போ இந்துமதி போய் நிற்கிறாங்க. ஆமாம் நீ எங்கே போனேப்பா, உங்கள் அக்காவை பார்க்கத்தானே போனேன்னு கேட்குறாங்க கிருபா. ஆமாங்கிறாங்க இந்துமதி. வெளியில் போகும்போது வீட்டு ஆம்பளை கிட்ட சொல்லிட்டு போகணும்னு உனக்கு தெரியாதாங்கிறாங்க. இல்லை நீங்கள் வீட்டில் இல்லை இருந்திருந்தா நான் சொல்லிட்டு போயிருப்பேன், அதான் நான் பார்த்தேன், சரி வந்து சொல்லிக்கலான்ட்டு நான் கிளம்பிட்டேன், அர்ஜென்ட்டுன்னு கூப்பிட்டதுனால நான் கிளம்பி போயிட்டேங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, சரி சூழ்நிலை ஒரு காரணமாக இருக்கலாம், அதுக்காக யாரும் இல்லைன்னா உடனே கிளம்பி போயிடுவியா அப்படின்னு எதிர்கொள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க கிருபா.
அது
சரி இப்போதான் நீ போயிட்டு வந்துட்டியல்ல, எங்ககிட்ட கேட்காம போனதுனால நீ எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாகணுங்கிறாங்க. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கருணா, ஐயோயோ இவ போய் மன்னிப்பு கேட்கறதாவது சும்மாவே ரூல்ஸ் பேசுவா, இதில் இப்போ நான் ஒரு அர்ஜென்ட் விஷயமா வெளியில் போனேன், இதுக்கெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு போகணுமா, இதுக்காக நான் என்ன தப்பு செஞ்சேன் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு இப்படி எதிர்கேள்வி தானே கேட்பா, ஐயோ அண்ணங்கிட்ட இப்போ வசமாக மாட்டிக்கிட்டா சமாளிக்கவும் முடியாது, மன்னிப்பும் கேட்க மாட்டா, அண்ணன் வேற கேட்க சொல்லி சொல்கிறாங்க, எப்படி நம்ம இதை ரெண்டு பேர்த்தையும் சமாளித்து கொண்டு வரதுன்னு நினைக்கிறாங்க கருணா. மன்னிப்பு கேட்டுட்டா விட்டுருவேங்கிறாங்க. தப்பே செய்யாமல் நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அப்படி நான் என்ன தப்பு செஞ்சேன், எங்கள் அக்காவுக்கு பார்க்குறக்காக நான் ஹாஸ்பிட்டல் போனேன், இதெல்லாம் ஒரு பெரிய தப்பா, இதோ இப்போ கருணா கூட தான் வந்திருக்கேங்கிறாங்க. இந்த மாதிரி யாருக்காகவும் எதுக்காகவும் நான் தப்பு செய்யாமல் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவாக சொல்லிடுறாங்க. கிருபா அதை சரின்னு ஏற்றுக்கல, சரி இல்லைன்னு சொல்லலை. அப்போ துருவா நேராக போய் சுகுணா கிட்ட பேசுகிறாங்க. சுகுணாவை கூப்பிட்டதும் சுகுணா ஓடி வராங்க. என்னங்கன்னு வந்து நிற்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பொண்ணுக்கு ஒரு வரன் வந்திருக்கு, நல்ல வரன், அவங்க இன்னைக்கு சாயந்தரம் பொண்ணை பார்க்க வராங்க, பொண்ணை ரெடி பண்ணி வைங்கிறாங்க.
சரி பொண்ணுக்கு பார்க்கலாமல்லங்கிறாங்க. நான் என்னங்க சொல்லட்டும், நீங்கள் எல்லாரும் பெரியவங்க பார்த்து சொன்னீங்கன்னா சரிங்கிறாங்க சுகுணா. சுகுணா பொண்ணு அம்மா சொல்லுமா, எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம், நான் படிக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சுகுணா காதுலயே போட்டுக்காம நீ கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருக்கியா, அப்பாலாம் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதாண்டி முடிவு, நீ சொல்கிறதையெல்லாம் யாரும் இங்கே கேட்க போகிறது இல்லைங்கிறாங்க. இதை கிருபா கேட்டுக்கிறாங்க. ஆமாம் உன் பொண்ணு என்ன சொல்கிறா அப்படின்னு கேட்கவும், அவள் என்னங்க சின்ன பொண்ணு, அவள் என்ன சொல்ல போகிறா, நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு அவள் சரின்னு தான் சொல்லுவாள், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கண்டுக்காதீங்க, வேலை பாருங்க, ஏற்பாட்டு பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க சுகுணா. அடுத்தது தன் பொண்ணுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இதை பாருடி, நீ என்ன சொன்னீனாலும் உன் பேச்சை யாரும் இங்கே கேட்க போகிறதில்ல, ஒழுங்கு மரியாதையாக நான் கொடுக்குற புடவையும் நகையும் கட்டிக்கிட்டு ரெடியாக இரு, சாயந்தரம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்க, அவங்க வரும்போது பொண்ணா லட்சணமாக வந்து நிற்கணும், கண்டபடி கஜ மஜான்னு வயசு உளறிக்கிட்டு இருந்த அவ்வளவுதான், உங்கள் அப்பாவோட கோவம் தான் உனக்கே தெரியுமல்ல, ஒழுங்கு மரியாதையாக பேசாமல் பொண்ணா லட்சணமாக வந்துருன்னு சொல்லிடுறாங்க சுகுணா. இது கேட்டு அவங்க பொண்ணும் அழுதுட்டு இருக்காங்க. என்னம்மா என்னோட ஆசையை நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறேங்காங்க. என்னடி ஆசை, பொண்ணுங்களுக்கு என்ன ஆசை வேண்டி கிடக்கு, கல்யாண வயசுல ஒழுங்கு மரியாதையாக கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நல்ல முறையை பழைக்கிற வழியை பாருன்ட்டு போகிறாங்க. கிருபா கர்ணாவை கூப்பிடுறாங்க. கர்ணா, இன்னைக்கு புனிதாவை பொண்ணு பார்க்கறக்கு வர்றாங்க, இன்னைக்கு அவளுக்கு தேவையானதெல்லாம் நீ வாங்கிட்டு வந்து கொடு, ஆனால் ஒன்று, இந்த விஷயத்தில் எங்கேயாவது உன் பொண்டாட்டி மூக்க நுழைச்சா அவ்வளவுதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ, கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடியிற வரைக்கும் உன் பொண்டாட்டி இந்த விஷயத்தில் எதுவும் தலையிடக்கூடாது, அக்கா கறிக்கு நம்ம தான்ப்பா கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அவளை நடந்துக்க சொல்லு, ஆனால் எக்காரணத்தை கொண்டு இந்த விஷயத்தில் ஏதாவது கூட்டு விட்டா அப்புறம் முடிச்சிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க.
அவ
இதையெல்லாம் பேசி பார்த்துக்கிட்டு இருந்த இந்துமதி, அக்காவோட வாழ்க்கையும் முக்கியம்தான், புனிதாவோட வாழ்க்கையும் முக்கியம்தான், அக்கா கல்யாண வயசுல இருக்கிறவளுக்கு கல்யாணம் பண்ணணும், பாவம் புனிதா படிக்கிற வயசுல போய் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு சொல்றாங்க, இது எப்படி தான் ஏற்றுக்கிறதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க அந்த மாதிரி. அந்த நேரம் புடவை கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
புனிதா பார்த்து.
சுகுணா போய் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, ஆனால் கேட்ட மாதிரி தெரியல. இந்த பக்கம் இந்துமதி பார்த்துட்டு சித்ரா கிட்ட போய் பேசுறாங்க. சித்ரா அழ அழன்னு அழுதுட்டு இருக்காங்க. இப்போ என்ன செய்யறதுன்னே தெரியல, இப்போ புடவையை கட்டிட்டு வந்து நிற்க சொல்றாங்கங்கிறாங்க. இந்துமதி சொல்றாங்க, இதை பாரு சித்ரா, புடவை தானே கட்டிட்டு வந்து நிற்க சொல்கிறாங்க, நீ புடவையை கட்டிட்டு வந்து அவங்க சொன்ன மாதிரியே நெல்லு, இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்த்துட்றேன், ஆனால் முக்கியமாக உன்னோட படிப்பு தான் முக்கியம், அதுக்கான ஏற்பாட்டை நம்ம செஞ்சுக்கலாம், இப்போ வரைக்கும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே நீ புடவையை கட்டிக்கிட்டு மேக்கப்போட போங்கிறாங்க. இதை கேட்ட சித்ரா, என்ன இது சொல்கிற, எனக்கு கல்யாணம் பண்ணுறதே இஷ்டமில்லை, இதில் யாரோ ஒருத்தர் முன்னாடி நான் எப்படி போய் நிற்பேங்கிறாங்க. இப்போ வேற வழியே இல்லை, இவங்க முன்னாடி நம்ம தப்பிக்கணும்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடிச்சு தான் ஆகணும்னு சொல்கிறாங்க இந்து. சுகுணா சித்ரா கிட்ட சொல்கிறாங்க, இதை பார் சித்ரா, நீ இந்து கிட்ட பேசி இந்து சொன்னதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ வீட்டுக்கு எதிராக பண்ணிட்டு இருந்த அப்புறம் உன்னால் எதுவும் செய்ய முடியாது, படிப்பும் பாதியில் கெட்டும், கல்யாணமும் வீணாக போயிடும், உங்கள் அப்பாவை எதிர்த்துக்கிட்டெல்லாம் நம்ம எதுவும் செய்ய முடியாது, ஒழுங்கு மரியாதையாக அப்பா சொல்கிற மாதிரி நடந்துக்கோ, இந்த புடவையை கட்டிக்கிட்டு நகையை போட்டுக்கிட்டு மாப்பிள்ளை முன்னாடி வந்து நெல்லு, மாப்பிள்ளையை பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, மற்றதெல்லாம் அப்பா பார்த்துக்குவாரு, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும், இன்னொரு குடும்பத்தில் வாழ போகிற பொண்ணுக்கு இனிமேல் உனக்கு படிப்பும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட இந்துமதி, அவங்க சொல்கிற போக்கில் போ, அதுக்கப்புறமா என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு நான் ஹெல்ப்பாக இருக்கிறேங்கிறாங்க இந்து. இதை கேட்ட சித்ராவும் சரி இந்துவே நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்போது நடிச்சு தான் ஆகணும் நடிப்போன்னு நினைக்கிறாங்க.
இந்துமதி மனசுல நினைக்கிறாங்க, முள்ளு மேலே சேலை விழுந்துருச்சு, இந்த சேலை கிழியாமல் எடுக்கணும்னா நம்ம தந்திரமாக தான் எடுக்கணும், அக்காவோட வாழ்க்கையும் காப்பாற்றணும், இந்த பக்கம் சித்ராவோட வாழ்க்கையும் காப்பாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இப்போ கிருபாவை அவங்க கண்டுங்காணாத மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. கிருபா இந்து ஏதோ தந்திரம் பண்ணுறா, ஆனால் அவகிட்ட நம்ம எச்சரிக்கையாக இருந்து தான் ஆகணும், ஆனால் இவ சரியான திமிர் பிடிச்சவன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கருணா இந்துக்கிட்ட சொல்கிறாங்க, இதை பாரு இந்த மாதிரி அண்ணனோட விஷயத்துலையோ இல்லை அண்ணன் பொண்ணோட விஷயத்துலையோ நீ தேவையில்லாமல் மூக்க நுழைச்ச அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன பண்ணுவேன், எனக்குன்னு ஒரு பிரச்சனைனா இவங்க உதவுறே உதவுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் எதுக்காகவும் உதவுறதா இல்லை, ஆனால் இங்கேருந்து வெளியில் போயிட்டா திரும்ப நான் வந்து இவங்க கிட்ட சொல்லிங்கிறக்காக மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை கூட என்னை மதிச்சு மன்னிச்சு பேசுறதே இல்லை, அப்படிப்பட்டவங்களுக்கிட்ட நான் எதுக்காக அப்படி பேசணும் அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீ சாதாரணமாகவே அடங்க மாட்டே, இதில் வேற இன்னும் ஊறி விட்ட பாம்பு மாதிரியெல்லாம் நீ சீறி பாஞ்சுக்கிட்டு இருக்க, இதை பாரு இந்து, எங்கள் அண்ணனை பகச்சுக்கிட்ட அப்புறம் விபரீதம் ரொம்ப பெருசாக இருக்கும் ஜாக்கிரதைங்கிறாங்க.
அப்பா.
அதையும் நான் பார்க்குறேன்னு இந்துமதி அப்படி லைட்டாக சிரிச்சுட்டு போகிறாங்க. நீ என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம்.